இன்னும் இந்த ஆசிரிய பெருமக்கள் எங்களுக்கெல்லாம் வேலை கருணாநிதி தான் போட்டு கொடுத்தாருன்னு வச்சுருக்கேன் திராவிட அரசு கருணாநிதி தான் உங்களை முதன் முதலாக நீதிபதி ஆக்கினார் யார் நம்ம ஐயா அம்பேத்ராஜன் சொன்னார் பாருங்க அவர் தான் அப்படின்னு நாங்கள் தான்டா உங்களையே முதலமைச்சர் ஆகணும் டே நீ உட்கார்ந்துருக்க நாங்காலேயே நாங்க ஓட்ட பிச்சை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் உட்கார்ந்துருக்கு எங்க ஆத்தால போய் நாங்கள் அண்ணன் நம்பி ஓட்ட பிச்ச இவர்கள் நிரந்தரம் என்று ஆடுகிறார்கள் இந்த பதவி நிரந்தரம் என்று நீ கோட்பாடு திராவிடத்துக்கு தான் அந்த இந்த விக்கிர எல்லாம் ஓட்டு போடுறானா நீ கொடுக்குற அந்த லட்டுக்குள்ளே கொடுக்குற மூக்குத்தி வேட்டி சேலை ஒவ்வொருத்தர் எப்படி தெரியுமில்ல எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்டுக்கு அந்த பூத்துக்கு நான் வேட்டி சேலை கொடுக்குறேன் எனக்கு கொடுக்கப்பட்டதுக்கு லட்டுல மூக்கத்தி கொடுக்குறேன் எனக்கு ஓட்டுக்குள்ளே கொடுக்குறேன் அதில் ஒரு அண்ணன் வந்து எப்படின்னு தெரியல போன தடவை வெறும் எண்பது ஓட்டு தான் வன்னியர் பகுதியில் எங்களுக்கு விழுந்திருக்கு அதனால என்ன பண்ணலாம் பூராத்துக்கு கறிச்சோரை போட்டுருவா ஒரு வாரம் அதனால நம்ம பிள்ளையே ரொம்ப கறிச்சோறை சாப்பிடணும் போங்க நம்ம அண்ணன் தான் போடுவார் அண்ணன் அனுப்பிவிட்டார் போய் கறிச்சோரை சாப்பிட்டு வந்துருங்க என்ன மொத்தமாக ஒரு குவார்ட்ரு அவங்க காட்சி அந்த பொத்தல அடைக்கிறதுக்கு அவங்க செலவு பண்றது பனிரண்டு ரூபா தான் ஒன்பது ரூபாய் பனிரெண்டு ரூபாய் இவ்வளவு தான் ஆனால் எவ்வளவு ரூபாய்க்கு விக்கிறார்கள் பாருங்கள் கொல்லை லாபம் ஈட்டுகிறார்கள் என் அன்பு சொந்தங்கள் ஒன்றை அறியணும் நீங்கள் வரம் கேட்பது தேவதைகள்கிட்ட இல்ல பிசாசுகள்கிட்ட கேட்குறீங்க அதான் பிரச்சனை நீங்கள் எதிர்பார்ப்பது பிசாசுகள்கிட்ட நீங்க தேவதை இடம் வரம் கேட்டால் அது தரும் என்ன வரம் வேண்டும் தெய்வத்திடம் கேட்க வேண்டும் அல்லது தேவதைகளிடம் கேட்க வேண்டும் நீங்கள் பிசாசிடத்திலே இடத்திலே வரம் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அவர்கள் கொடுப்பார்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் பத்து லட்சம் அதெல்லாம் பிசாசுகளின் வரம் எங்களுக்கு என்ன தேவை வந்தது எங்களுக்கு என்ன இருக்குது இதனால என்ன கிடைச்சிருக்கு எல்லாத்தையும் இழந்து நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம் எனக்கு ஒரு மயிரும் இல்லை எவன் விழுகிறான் போறான் என் நாட்டு மக்களின் நலன் தான் வருவேன் அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்துவேன் மருத்துவ எவன் மருத்துவனை திறந்தா என்ன மூணு என் மருத்துவமனை தமிழ்நாடு அரசு மருத்துவமனை தரமா இருக்கும் இப்போ என் தம்பி பாண்டியன் பேசும்போது கல்லுக்கடை இருக்கும் போது கலப்படம் வந்துருதுங்கிறாங்க அப்ப இந்த டாஸ் டாஸ்மார்க்கை வைக்கிறதுலாம் என்ன தூய மதுதானா அதெல்லாம் கலப்படம் இல்லையா அதெல்லாம் ஹான்ஸு ஹான்ஸை கலக்கி விற்கலையா அதிலெல்லாம் ஊத்துறது இல்லையா அதெல்லாம் தூய அப்படியே தூய சாராயம் நாட்டு மக்களின் மீது நன்மை வச்சு காய்ச்சிருங்க அப்போ கள்ளச்சாராயம் எப்படி வந்தது கல்லுக்கு தடை இருக்கு கல் சாராயத்துக்கு கள்ளச்சாராயத்துக்கு தடை இல்லை இது ஒரு நாடு பாண்டியன் சொல்லுகிறார் கள்ளுக்கடையை திறந்தால் கலப்படம் வர வாய்ப்பு இருக்கிறதுன்னு நான் ஆட்சியில் அமர்ந்தவன்ன ஒருத்தனை கலந்துற சொல்ல பார்க்குறேன் அவன் கலக்க மாட்டான் ஒரு நேர்மையாளன் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் ஊழல் ஏது லஞ்சம் ஏது கலப்படம் ஏது திருட்டு ஏது கொலை ஏது கொள்ளை தொலைச்சு நீ வாங்க வேண்டிய நிலைமை வரும் லஞ்சம் பெற்றா என்றால் பணி நீ பணி இடைக்கால பணி நீக்கம் பணியிட மாற்றம் கிடையாது பணி நீக்கம் நிரந்தர பணி நீக்கம் வீட்டுக்கு போ கலப்படம் யாரு செய்வா பத்து லிட்டர் தான் இறக்க அது இருபது லிட்டர் ஆகிறதுக்கு கலப்படம் செய்வாங்க அது தேவையில்லை என்று முடிஞ்சு போச்சு நீ உரிய விலையை கொடுத்து கொள்முதல் மாதிரி அரசு பணி பனை ஏறுவது குறிப்பிட்ட சமூகம் சட்டிபானை செய்வது குறிப்பிட்ட சமூகம் முடி திருத்துவது ஒரு குறிப்பிட்ட சமூகம் துணி வெளுப்பது ஒரு குறிப்பிட்ட சமூகம் மீன் பிடிப்பது ஒரு குறிப்பிட்ட சமூகம் இதை மாற்றுறதாண்டா புரட்சி இதை மாத்தணும் என் பாண்டிய ஏறி தான் கல்லும் பதனி வருமா நீ ஏறி இறக்குனா வராதா வரும் எப்ப வரும் அது அரசு பணினா போட்டி விட்டு வருவேன் உலகம் இயற்கை உணவுக்கு திரும்பி கொண்டிருக்கிறது என் உடன் பிறந்தவனே உங்கள் அண்ணன் வந்தா ரேசன் ரேசன் கடையில வெள்ள அது பேனிட் கருப்பட்டி வெள்ளம் தான் விநியோகம் பண்ணுவேன் நான் வரும்போது ரேசன் கடையை மூடிடுவான் ஏன்னா உணவு மானியத்தை ஒழிக்கிறான் நான் வரும்போது வேற நெய்தல் அங்காடி மருதம் அங்காடி குறிஞ்சி அங்காடி என்று அங்கே திறந்து என் மக்களுக்கு குறைந்த விலையில் கொடுப்பேன் நெய்தல் அங்காடி என்ன மீன் நானே பிடிப்பேன் தான் சொந்தமா படக வச்சிருக்கேன் நான் பிடிக்கிறேன் எனக்கு வித்துரு நான் ஏற்றுமதி செய்யல உலக நாடுகளுக்கு தமிழ்நாடு அரசு ஆக சிறந்த உணவுகளை ஏற்றுமதி செய்யும் நெய்தல் அங்காடி மருதம் மங்காடி அரிசி தக்காளி வெண்டக்காய் சொரக்காய் பூசணிக்காய் கீரை எல்லாம் நான் விற்கிறேன் உனக்கு வந்து வாங்கிட்டு போ சோம்பேறித்தனமா இருக்க அமேசான் இந்த சுகி சுமோட்டோ அந்த அரிசி அப்பா ரெண்டு பிரியாணி எனக்கு ஆர்டர் பண்ணேன் இவனெல்லாம் தூக்கிட்டு நானே வச்சிருப்பேன் படித்த இளைஞர்களுக்கு நானே மோட்டர் பைக் கொடுப்பேன் நானே அதுக்கான வண்டி வாங்கி கொடுப்பேன் நீ ப நீ சொல்லிட்டேயும் வச்சுக்கோ ஒப்பந்தம் பண்ணிகிட்டே வச்சுக்கோங்க ஐயா எனக்கு அரை கிலோ கீரை கொஞ்சம் கீரை ஒரு கிலோ தக்காளி எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுத்துருவான் நீ காசை கொடுத்துற வேண்டியதான் நீ தான் உழைக்க சோம்பேறி பெண் தனப்பட்டு வெளியேறிட்டியே வெளியேறிட்டியே சொறார்ல லெலின் நீ அதிகமாக சாதிக்க நினைக்கிறீன்னா அது நீ நிறைய இழக்க வேண்டியது இருக்குன்றது நிறைய இழக்கணும் நீ எல்லாத்தையும் இழக்கணும் அப்போதான் அதிகமாக நீ சாதிக்க முடியும் நீ நினைத்ததை அடைய முடியுங்கிறது எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது தன்னை தாழ்த்தி கொள்ள தயாராக இல்லாதவன் தலைமை தலைமையேற்கிற தகுதியை பெறமாட்டான் கை கட்டி வேலை செய்ய தயாராக இல்லாதவன் கை நீட்டி கட்டளை எடுகிற தகுதியை பெறமாட்டான் இதுதான் உலகம் முழுமைக்கும் இருக்கிற தத்துவ கோட்பாடு நிலைப்பாடு அறிவிற்சிறந்த என் தம்பிதங்கைகள் நீங்கள் விழிப்புணர்வுற்று அறிவு தெளிவு பெற்று அரசியல் எழாமல் இந்த மண்ணை மக்களை சரி செய்ய முடியாது இங்கே எதை சுற்றி அரசியல் நகர்கிறது என்பதை நீங்கள் கற்றுக்கொள் சாதி மதம் சாமி அவசர அவசரமா ராமர் கோயிலை கட்டி முடிப்பதற்கு முன் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி திறக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது மோடி அவர்களுக்கு கட்டினார்கள் அது தனக்கு பெரிய அறுவடையை தரும் எல்லோரும் வாக்கு செலுத்துவார்கள் என்று அடித்தான் அகிலேஷ் ஆயத்து தொகுதியிலே பொது தொகுதியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை நிறுத்தி அதே இடத்தில் அவர்களை தோக்கடித்தான் முடிந்தது உண்மையிலேயே ராமர் இருக்கிறார் என்பது அதுலதான் தெரியுது இவ எங்களை ஒழிக்கணும் அவனை வெள்ள வச்சு விட்டான் இனி பேச மாட்டார்கள் இங்க ஒரு கோட்பாடு இருக்குடா மாட்டு தின்பவன் அடிச்சாதி அடிப்படை சாதி அடித்தட்டு மாட்டு பால் குடிப்பவன் இடை சாதி மாட்டு குடிப்பவன் உயர்ந்த சாதி இது ஒரு கோட்பாடுரா இதையெல்லாம் ஒழிக்காம நீ என்னடா உருப்பட போற என்ன உருப்பட போற ஒரு அஞ்சு ஆண்டு இந்த அண்ணன் கட்சியை நாட்டை சொர்க்கமா மாத்தி படைக்கலா கல்ற பாரு கேரளாவில் மேய்ச்சல் நிலங்கள் என்று இருக்கு ஒரு நாட்டில் இருக்கா மலையடிவாரங்களில் ஆடு மாடு மேய்க்க என்று இவர்கள் தலை விதிக்கிறார் மைத்துக்கா இருக்கு மலையடிவாரம் ஆடு மாடு மேயறதுக்கு இல்லாம எதுக்கு இருக்கு ஏன் முதலாளிகளுக்கு கொடுக்கணும் எத்தனை பொட்டல் காடுகள் அதே மேய்ச்சல் நிலமா மாத்தக்கூடாதா ஆடு மாடுகளை வளர்ப்பவர்களுக்கு உதவக்கூடாதா எங்க போவான் எங்கூர் ராமநாதன் சிவையங்கள் வந்து எங்கே இருக்கிறார்கள் எங்கள் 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 சொந்தங்கள்லாம் எங்கே இருக்காங்க வெவ்வேறு திசையில் போய் ஆடு மாடு மேய்த்து கொண்டு ஏன்டா உனக்கு வெக்கம்னு ஒன்று இருந்தால் நீ நீ மாடு வளர்க்க வைக்கப்படல மைத்து கடை பால் குடிக்கிற அங்கே டாக்டர் உட்காந்துக்கிட்டு ஆ நல்ல பால் குடிங்க ஹெல்த்திக்கு முட்டை சாப்பிடுங்க எக் எடுத்துக்கிறங்க எக் எடுத்துக்கிறங்க கீரை கீரை எடுத்துக்கிறங்க கீரை கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாம் கத்திரிக்காய் தக்காளி இந்த முருங்கை கதெல்லாம் எடுத்துக்கிறோங்க புடவலங்கா அந்த மாதிரி பிக்கங்காய் புடவலங்கா அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிருங்க அதெல்லாம் உங்கள் அப்போ விளைய வச்சு கொடுப்பானா எங்கப்போம் விளை வச்சு கொடுப்பானா டாக்டர் எதாங்க கொடுப்பேன் எல்லோருமே டாக்டர் ஆன பிறகு கிளினிக்கில் உட்காந்து ஈட்டிகிட்டு இருப்பான் கொஞ்சம் என்னடா பண்ணுறேன் வாடா ரெண்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு விளையாடுவோம் இதுதான் நடக்கோது எல்லாருமே டாக்டர்னா நோயாளியாரு மருத்துவரே தேவைப்படாத ஒரு தேசத்தை படைக்கிற கனவை கொண்ட மக்கள் உங்கள் பிள்ளைகள் நல்ல குடிநீர் நல்ல உணவு நஞ்சில்லா உணவு நல்ல காற்று பாதுகாப்பான சுற்றுச்சூழல் சுகாதாரமான சுற்றுச்சூழலை கொடுத்து விட்டால் நோயது நோயது மருந்தை நோயை உற்பத்தி செய்வான் நீ என்னைக்கு கேட்ட எவ்வளவு காலமா இருக்கு புற்றுநோய் அதற்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை எவ்வளவு காலமா வந்திருக்கு எய்ட்ஸ் அதுக்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்க விடவில்லை இதையெல்லாம் விடு பெருநோய் கடைசியா எனக்கு அப்பப்ப சளி பிடிக்குது உலகத்திலே என்னை அதிகமா பிடிச்சது அதுக்கு மட்டும்தான் சளி பிடிச்சிக்கிறோம் அப்ப வேற இருக்கும்போது தொடக்க மாட்டேன் ஜிம்மு மனைவி திட்டி திட்ட சோர்ந்துட்டா அப்படி துண்டு எடுத்து தொடங்க வேர்த்தா தொடங்க அப்படின்னு அந்த ஈரத்தோட தண்ணியை குடிச்சோன்னே சளி பிடிச்சிக்கணும் சளி பிடிச்சோன்னா எனக்கு சுற்றி என் தம்பி தான் எல்லோரும் டாக்டர்ஸ் ஒருத்தன் தான் உண்மையை பேசுனா டே ரொம்ப சளியாக இருக்கட்டா சிறப்பு எதாவது மாத்திரை ஏதாவதுண்ணா ஆ கொடுத்து உடனே சாப்பிடுங்க அப்படின்னு அண்ணே என்ன சாப்பிட்டாலும் ஒரு வாரம் இருந்து தானே போகும் என்னடா சொல்கிற ஆமாண்ணே அப்படின்னு இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடலைன்னா ஒன் வீக்னே சாப்பிட்டா அப்போ ஒன் வீக்னே ஏன் அண்ணே சளிக்கு உண்மையிலே மாத்திர மருந்து இல்லைன்னு உண்மையிலே இல்லை ஏய் சிரிக்காதங்கிற என்ன சிரிக்கிற சத்தியமா இல்லைப்பா ஆனா நீ கொரோனா கூசி வந்துருச்சு போட்டேன் ஏய் அது அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சு உலகம் போறா விற்று பெருந்தவத்தை சம்பாரிச்சிட்டு போயிட்டேன் நம்மால் நான் ரெண்டு டோஸ் போட்டேன் நீங்களும் போடுங்க அப்படின்னு ஒரு டோஸும் போடாத நான் தான் நல்லா தெம்பா தெரியுறேன் ஒன்றும் போடல எல்லாமே வியாபாரம் தம்பி வியாபாரம் நீ வெக்கப்படுற ஒரு கேள்வி ஆடு மாடு கோழிக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர் விலங்கியல் மருத்துவர் டாக்டர் அரசு மருத்துவராக இல்லையா அதை மட்டும் சொல்லு அரசு மருத்துவராக நாய் கோழி இதுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்குறவர் டாக்டர் அரசு மருத்துவர் ஆடு மாடு கோழி வளர்க்கிற ஆத்தாளப்ப அரசு பணியாக இருக்கக்கூடாது எவனாவது நீ வந்து நாளைக்கு நான் இதையெல்லாம் அரசு பணியாக மாத்தும் போது நீ வருவேன்னு பார்த்தேன் கேள்வி பண்ணாலும் எங்க ஒரு ஆட்டுக்காரன்ட்டு இருட்டு அறையில் போட்டு ஒரு மாசத்துக்கு தண்ணி சோறு எதுவும் தராம நீ தானே சும்மா எது பேசுறது எது அசிங்கம்னு இல்லை எது அவமானம்னு தெரியறதில்ல எது கேவலம்னு தெரியறதில்ல எது இழிவன் தெரியுறதில்ல ஒரு காட்சி வீட்டில் எரிஞ்சிருது ஒரு தங்கச்சி சிக்குன்றா பாரு உன்னுடைய இலக்கியத்தில் பாரு சிக்குன்றா அப்போ அவள் அந்த உடைகளை எல்லாம் கலட்டி விட்டுட்டு உடையில நெருப்பட்டுருது பத்துட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வர்றா தப்பிக்கலான்ட்டு நாலஞ்சு அண்ணன் மாருக தங்கச்சி உள்ளே மாட்டிக்கிட்டா அப்போ அவ அவ அவளை உயிரை காப்பாற்றணும் அப்போ உடைகள் இந்த போர்வை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு துணிகளை எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க அவளை காப்பாற்ற அவன் அந்த வீட்டை விட்டு ஓடி வரா உடலை உடலில் தன்னை நோக்கி வர உடல் உடலில் துணி இல்லாமல் நிக்கிறதுக்கு பாய்ந்து தீப்பி எந்த தப்பிச்சு வந்தாலோ அதே தீயில வேகமாக போய் பாய்ந்து உயிரை மாய்த்து கொண்டார் அந்த மான மரத்தி வழியில் வந்தவர்களா நாம் என்பதை பார் உயிரை விட மானம் பெரிதென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் நீனும் பொண்ணு விளைவிக்கிற வைக்கிற மளிகை கடையில் போய் கர்நாடக பொன்னி கிடைக்குமான்னு கேட்குற அவன் மயர் நாடக தண்ணி தெரியுவான் அவன் கர்நாடக பொன்னிக்கு தமிழ்நாட்டில் மதிப்பு இருக்குன்னா அந்த பொன்னியை விளைய வைக்கத்தான தண்ணியை வச்சுக்கிற நினைப்பான் உனக்கு எப்படி தண்ணி கொடுப்பான் ஏன் ஓன் பொன்னி சாப்பிட்டா வயிறு நிறையாத அதே பொன்னி தான் ஓன் ஊரில் கர்நாடகா பார்க்கல நீ நம்ம ஊர் பார்க்கல மைசூர் பாக்கு பார்க்கு இருக்கு மைசூர்னு கேட்டால் பதில் இல்லை உனக்கு ஒரு நோய் தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை அப்படித்தான் உன் தாய்மொழியோட ஆங்கிலம் உயர்ந்தது உன் தாய்மொழியோட அடுத்த மொழி உயர்ந்தது இப்படி அழிந்து போனாய் அப்படிதான் நீ சிதஞ்சு அழிஞ்ச அப்ப வேளாண்மை செய்கிறது அரசு பணி ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி பட்டுப்பூச்சி வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் நெசவு செய்தல் பானை செய்தல் மீன் பிடித்தல் எல்லாம் கவர்மெண்ட் பனை ஏறுதல் எல்லாம் தென்னை ஏறுதல் அங்கிருந்து கருப்பட்டி காய்ச்சுறது வெள்ளம் காய்ச்சுறது இதெல்லாம் கொண்டு வந்துட்டின்னு வச்சுக்க வாழ்விடத்திலேயே அரசு பணி தான் கல்வியை மருத்துவத்தை தரமா கொடுத்துட்டா ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கொடுத்தாலே உனக்கு செலவில்லையே வீட்டில் எல்லாருக்கும் வேலை அப்பாவுக்கு வேலை பிள்ளைக்கு வேலை படித்தவனுக்கு வேலை படிக்காதவனுக்கு வேலை தக்காளியை பறிச்சு கூடையில் போடுறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன் எத்தனை டன் தக்காளி பறிச்சிருக்கிறன் எண்ணி அடுக்கிறதுக்கு தாண்டா எஜுகேஷன் ஒரே இண்டஸ்ட்ரிக்குள்ள படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலையை கொடுக்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி அதன் ஆட்சியால் தான் கொடுக்க முடியும் கரும்பை வெட்டி ஆலைக்கு ஏத்திட்டு வர்றதுக்குடா எஜுகேஷன் ஆலையில் கரும்பை காய்ச்சிருக்கிறதுக்குடா கல்வி எத்தனை லட்சம் டன் வெள்ளத்தை காய்ச்சி அடிக்கிருக்கோம் அதுக்கு தாண்டா கல்வி அப்ப படித்தவன் படிக்காதவனுக்கு வாழ்விடத்துல வேலை விக்கிற வண்டினா விக்கிற வண்டியில என்ன விலையும் கரும்பா போடுறா இண்டஸ்ட்ரிய என்ன விலையும் தக்காளியா போடுறா இண்டஸ்ட்ரிய தக்காளி இருந்து ஜாம் ஊருகாய் தக்காளி உணவு தேவைக்கு பெட்டி பெட்டி அடிக்க ஏத்திரா தமிழ்நாடு ஏற்றுமதி தமிழ்நாடு அரசு முத்திரை குத்தி தூக்குடா யாருக்கிட்டா தக்காளி வேணும் ஏற்றுமதி செய்யடா எந்த நாட்டுக்கிடா வேணும் என் பண்ணையை பார்ப்பான் ஆள் எடுத்து வச்சிருப்பேன் பாரு ஆள் எடுத்து வச்சிருப்பேன் ஒரு சொட்டு ரசாயனம் உரம் இல்லாமல் இயற்கை உரத்தில் நான் விளைய வைக்கிறேன் காணொலி ஆல்வம் எடுத்துக்கிட்டு என் பிள்ளை உலக நாடுகள் போவான் லாபி பண்ணுவான் தமிழ்நாடு அரசு இங்கிருந்து என்னோட எம்பிக்கு அமைச்சருக்கு வேலை என்ன இதுதான் வேலை போய் அங்க போய் உட்காந்து லாபி எங்களுடைய பண்ணையை பிளீஸ் விசிட் வாங்க ஒரு தடவை பாருங்க எங்க பண்ணையை பாருங்க கூட்டு பண்ணை நீ சுற்றுலாவுக்கு எங்கேயும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல நான் வச்சிருக்க குடும்பத்தோட வந்துட்டேனா போதும் தங்குறதுக்கு சின்ன சின்ன விடுவிச்சிருப்பேன் சுற்றுலா தன உட்காந்துக்கிட்டு எனக்கு வல்லார கீரை சமைச்சு கொடு ஐயா எனக்கு அப்படியே மீன் அங்கேயே பிடிச்சு அப்படியே ஐயா நாட்டுக்கோழி அங்கேயே பண்ணையில் ஐயா கறி அங்கேயே என்ன வேணும் பண்ணி கறி வரைக்கும் தருவேன் நீ என்ன வேணுமோ சாப்பிடலாம் அதுக்கு பேர் என்ன ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை நான் சொல்றது உனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும் கனவு கண்டு நிறைவேற்ற முடியாமல் செத்து போனாய் அப்பேன் அவன் மகன் நான் நிறைவேற்றிட்டு தான் போவேன் என்னடா நீ எதோ செஞ்சிட்டு இருக்க மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு இவனுக்கு திட்டமே தெரியாத சிந்தனை தான் செய்வான் எதுக்கு சாராய இளவு எதுக்கு கல்லுக்கடையில் எனக்கு வருமானம் இல்ல மாற்று வேளாண் குடிமக்கள் வாழ்வார்கள் பனை தென்னை வாழும் உழைக்கும் மக்கள் உடல் அலுப்பு தீர அது ஒரு உணவு கல்லு குடிச்சு செத்தவனும் இல்லை சொத்தம் பட்டை வித்தவனும் இல்லை வரலாறு ஒரு மர கல்லு குடித்தால் ஆக சிறந்த மருத்துவம் அத கவனி வேளாண்மை அரசு பணியாக மாற்றி விளைநிலங்களை விட்டு என் மக்கள் வெளியேற விடாமல் செய்வேன் இந்த நூறு நாள் வேலைத்திட்டம் வேளாண்மையை நாசமாக்கிய திட்டம் அறிவார்ந்த தலைவன் யோசிப்பான நூறு நாள் வேலைத்திட்டத்தை நீ எப்படி பயன்படுத்துவாய் செய்மான் இந்தியா போன்ற நாடுகளில் அறிவாற்றல் மனித உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஏற்படுத்தி உற்பத்தியை பெருக்கணும் நீ பாரு வள இளனியை எப்படி அழகாக வெட்டி பதப்படுத்தி ஏற்றுமதி செய்கிறான் பாரு நீ எதையுமே பார்க்குறது இல்லை தான் பார்க்குறது இந்த கிசு கிசு புறணி இந்த அவன் அவனை திட்டுறது இவனை திட்டுறது இந்த பொம்பளை அவனை ஓடனா அவன் அவனை வச்சுருந்தா இதெல்லாம் யூடியூப்ல பாக்கு இதெல்லாம் ஒரு தர பாரு ஒரு தர பாரு இதெல்லாம் ஆனால் இருபத்தாறு தேர்தலில் அன்னை இதெல்லாம் டிஜிட்டல் ஸ்க்ரீன் வச்சு போட்டு காட்டுவேன் தென்கொரியா எப்படி கல்வி கொடுக்குது பாரு பாரு ஆஸ்திரேலியா எப்படி ஆடு மாடு வளர்க்குது பாரு பாரு இவன் எப்படி பிரேசில் எப்படி எத்தனை நாள் பெட்ரோல் கரும்பு ஒரே ஒரு தான் அவனுக்கு மாடு கரும்பு கியூபா வெறும் கரும்பு உலகத்தின் சர்க்கரைக்குன்னா கியூபா கரும்பு மட்டும்தான் சக்கரம் மட்டும்தான் ஆனால் கல்வி அவன்ட்ட மருத்துவம் அவன்ட்ட போக்குவரத்து அவன்ட்ட சாலை விடுதல் பராமரித்தல் அவன்ட்ட மின் உற்பத்தி விநியோகம் அவன்ட்ட இந்த பரதேசியின் மாதிரி எல்லாருக்கும் கூறு போட்டு வித்துக்கிட்டு கமிஷன் வாங்கிட்டு போடுக்கிற கமிஷன் வண்டி கிடையாது இவங்க நீ ஏதோ ஸ்டாலின் பெரிய தளபதி முதலமைச்சர் சாராய வியாபாரி அவரை போய் நீ பேசிட்டு ஏன்னா இருக்கிறத கொஞ்சம் பெரிய வியாபாரி கண்ணுக்குட்டிக்கு பெரிய குட்டி அது கண்ணுக்குட்டி இந்த பசு மாடு அவ்வளோதான் இது பெரிய மாடு என்ன தேவ ஒன்று இளவை கூட்டு போ போ இந்த பதினஞ்சாயிரம் அவங்க கொடுக்குற காசை வச்சு நீ என்ன வாழ்ந்து அவள் வாழ்ந்துற போற செழிச்சிட போற நான் பார்ப்பேன் மறுபடியும் வருவேன் இருபத்தாறுல வருவாயில் என் தங்கச்சி கூட்டிகிட்டு வருவேன் என்ன அவன் கொடுத்த காசை வச்சு ரெண்டு மூணு மாளிகை கட்டி வாடகை விட்டு அவருக்கு ஒரு ஏக்கர் வச்சவன் பத்து ஏக்கர் வாங்கி கொடுக்குறா போல இருக்குது வரும்போது காதில் தோடு போட்டிருப்பேன் அதை விற்று அடமான வச்சுட்டு குச்சியை மாட்டி விட்டுருப்பேன் காதில் விளக்கமாற்றி குச்சி ஒடிச்சு வச்சுருப்பேன் அதானே குச்சி எங்கள் அம்மாலாம் தான் எங்கள் அப்பா தோடை கழட்டிட்டு விளக்க மாத்து குடிச்சுட்டு ஓட்டை தூந்தரப்படாதில்ல புரிசே திருப்பி தருவான் என்னைக்காவது மாட்டலாம் மாட்டலாம்னு கடைசியாக போக வேண்டியதான் அதானே இது ஒரு பொழப்பு இது ஒரு கருமம் தமிழ்நாடு ஒரே ஒரு மேடின் குவாட்ரு பிராண்டி விஸ்கி ரம்மு ஜின்னு இது மேடின் நீ என்ன தான் கொசுவத்தி ஊதுவத்தி சாம்பிராணி இந்த வேற நேராக தயாரிக்க குங்குமம் திருநீர் ஒரு இலவம் கிடையாது உனக்கு ஒரு அறிவு சாப்பிடுவதே எப்படின்னு தெரியுதா ரொம்ப நாளாக நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிடும்போது என்னப்பா பல்லு பனை மாதிரி சவக்கு சவக்குன்னு சாப்பிட்டு அள்ளி முழுங்குப்பா அது அப்படியே மென்னு சாப்பிட்றது அவ இது தருத்திரம்னு சொல்லி வளர்த்து விட்டாங்க எங்கள் அப்பாவை சந்தி எங்கள் அப்பா சொல்கிறார் டே பசித்து உண் மசித்து உண் ரசித்து உண் ருசித்து உண் குடலுக்கு பல்லு இல்லைடா ஆமாம் குடலுக்கு பல்லு இல்லை அப்போ வாயிலே ஜீரணிச்சிடணும்டா முப்பத்தி ரெண்டு பல் இருக்கிறது ஒவ்வொரு உணவையும் முப்பத்தி ரெண்டு முறை மெல்லணும்டா தண்ணீரை உண்ணணும்டா உணவை குடிக்கணும்டா உமிழ் நீரோடு சேர்ந்து தண்ணீரை குடிக்கணும் உணவை குடிக்கணும் அப்போ அதிலே இன்சுலின் சுரந்துடும் சர்க்கரை நோய் என்று எட்டியே பார்க்காதரா இனிமேலாவது கடைப்பிடிங்க தயவு செய்து என் தம்பி தங்கைகள் நல்லா மென்னு உமிழ் நேரோட குடிங்க உணவை உண்கிற முறை பசித்து உண் நேரத்துக்கு சாப்பிடணும் சதி நம்பிடாத பசிச்சு சாப்பிடணும் விதி நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிட்டுருங்க சாப்பிட்றாத தயவு செய்து சாப்பிட்டுறாத பசிச்சு சாப்பிடு பசித்து சாப்பிடு மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியதை அற்றது போற்றி உனின் யார் அமெரிக்கால எம்வேர்டு ஹூப்பர்னு ஒரு எம்பேட் ஹூப்பர் ஒரு டாக்டர் எங்க அப்பா தான் எழுதியிருக்கிறார் நம்மால் நீ படிக்க மாட்டா சொல்கிறது கேட்டுக்க எம்பேடு ஹூப்பர் அவர்கிட்ட ஒரு பதினாறு வயது பெண் வருது ஒவ்வாமை அலர்ஜி தண்ணி குடிச்சா கூட வாந்தி வந்துருது எது சாப்பிட்டாலும் வாந்தி வந்துருது இந்த நோய்க்கு அவரும் ஒரு வாரமா மருந்து கொடுத்து கொடுத்து பாக்குறாரு வாந்தி வந்துகிட்டே இருக்கு வீட்டில் போய் ரொம்ப அப்படியே படுத்து வச்சிருக்கும் போது கனவு வந்துடுது கனவில் அந்த நோய் அவருக்கு வந்துடுது நோய் கனவில் உருவமாக வந்து நின்றுக்கிட்டு எனக்கு நோயாளிக்கு இடையில நீ அடை அப்படின்னு கேட்குது அவருக்கு ஒரு சிந்தனை தட்டி விறுவிறுன்னு வந்து ஹாஸ்பிட்டலில் திறந்து அந்த பொண்ணை ஒரு அறையில் போட்டு பூட்டி விட்டு வீட்டுக்கு போயிடும் அப்படி ஒரு வாரமாக போய் பார்க்கவே இல்லை ஒரு வாரம் கழித்து திறக்கிறாரு அப்படி கிடக்குது தட்டி எழுப்ப தண்ணி கேட்குது தண்ணியை கொடுக்குறாரு வாந்தி விலை பசிக்கு கேட்குது சாப்பாடு கொடுக்குறாரு வாந்தி இவர் மருத்துவ குறிப்பில் கீழே எழுதுகிறாரு எம்பேடு குக்கர் எம்பேடு குப்பர் எழுதுறாரு சாப்பிட்டது சீரணிச்சிருச்சா என்று பார்த்துவிட்டு சாப்பிடவும் நல்லா உண்ட உணவை செரித்த பிறகு சாப்பிடவும் குறிப்பு நம்மப்பா அடே எம்பேடு ஹூக்கர் உன்னுடைய பரம்பரை உருவாகிற்கு முன்பே கருவாருக்கு முன்பே எங்க தாத்தி எழுதியிருக்கான் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிடற மருந்தே தேவைப்படாத உடம்புக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டார் தயவு செய்து இதை கேளுங்க டாக்டர் சொல்றதெல்லாம் நம்பாதி பசிச்சவன சாப்பிடுங்க பசிச்சு சாப்பிடுங்க நோயே இருக்காது ஒருவேளை உண்பவன் யோகி இருவேளை உண்பவன் போகி மூன்று வேளையும் உண்பவன் ரோஹிங்கிறான் நோயாளிங்கிறான் ரோகினா நோயாளி பார்த்து சாப்பிடுங்க ஒரு சீன யானை கிட்ட போயிட்டு ஐயா இறையன் வழி இருக்கிறாரு ஒரு சீன யானை கிட்ட போயிட்டு கன்ஃபியூஸ் இந்த மாதிரி ஒரு புத்த இந்த பிக்கு கிட்ட போயிட்டு ஒருத்தன் கேட்குறான் எப்பெல்லாம் மனிதர்கள் சாப்பிட்லாம்னு சாப்பாடு இருக்கிறவன் பசிக்கும் போது சாப்பிட்லாம் சாப்பாடு இல்லாதவன் கிடைக்கும் போது சாப்பிட்லாம் அப்படி மாதிரி சாப்பாடு இருக்கிறவர்கள் பசிக்கும் போது சாப்பிடுங்க இல்லாதவன் கிடைக்கும் போது சாப்பிடுங்க இவ்வளவுதான் இதுதான் கோட்பாடு நடக்கிற இடத்துல விதைக்காத விதைக்கிற இடத்துல நடக்காத இதுதான் இதை புரிஞ்சுக்கிட்டு வேலையை செய்யணும் சாப்பிடுறது இப்படின்னு கூட தெரியல நமக்கு உறக்கம் எட்டு மணி நேரம் நம்பாத நம்பாத உலகத்தில் சாதிச்சவன மிக குறைந்த நேரம் தூங்கி வந்தான் எனக்கு தூக்கம் வர்றதில்லை பல இரவுகள் உனக்கு தெரியும் காரணம் நீங்க எல்லாம் தான் பல இரவுகள் தூக்கம் வர்றது இல்ல அப்ப என்ன பண்றது தெரியாம ரொம்ப அழுத்தத்தில் அப்படி பிறுவேன் அப்ப இந்த மாதிரி ஒரு சித்தர் என்னை சந்திச்சு சிமான் நீ இதுக்கு இதுக்கு போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காது உனக்கு தாகம் வரலது இல்ல பசிச்சா ஒரு பசிக்குதுங்கிற உணர்வு வருது இல்லை இல்ல அது மாதிரி உறக்க வந்தா உடம்பு ஓய்வு எடுத்துக்கிறோம் நீ போட்டு குழப்பிக்காது உனக்கு எப்ப தேவையோ உடம்பு போய் ஓய்வு எடுத்துக்கிறோம் நீ பாடு வேலை செஞ்சு தூக்க வந்து வரும்போது அவ்வளவுதான் அதை தான் என்ன செய்கிறேன் நீ உலகத்தில் எல்லா சாதனை எடுத்துப்பாரு குறைந்த நேரம் தான் தூங்கிருக்கேன் நீ சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா அதிகாலையில் வெடித்து துடித்து எழுங்குறான் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தெரியாத நீ